எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் அம்மா அப்பாவை பார்க்க வடூர் தான் வந்து போயிட்டு வந்தேன். போயிட்டு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நண்டு நிறையா வந்து சின்ன வாய்க்கா மாரி ஓடுனது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாட்டு நண்டு தான் வந்து கிடச்சிது. அதை தான் கொண்டு வந்திருக்கிறேன். அதை வச்சு இப்போ வந்து கெஸ்ட்டு வேறு வராங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாட்டு நண்டு கிரேவி தான் வந்து செய்ய போகிறேன். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாட்டு நண்டு கிரேவி செய்கிறத மட்டும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதனால தான் எனக்கு மட்டும் நிறைய வைக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ சமைச்சு கொடுத்துட்டு இங்கேருந்து சாப்பிட மாட்டேன். நான் சமைச்சு கொடுத்துருவேன், இங்கே சாப்பிட மாட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா ஒரு நாள் வந்து நான் சமைச்சு கொடுத்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு நீனே செஞ்சு கொடு மகேஷ் அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் இப்போ நான் செய்ய போகிறேன். நிறையா இருக்குன்னு பார்க்காதீங்க, நிறையா நண்டு. அதனால தான் நிறையா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், நான் வந்து கட் பண்ணி போட மாட்டேன், எல்லாமே வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சியில் வச்சு அடித்து எடுத்துக்கலாம். நாட்டு நண்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து அதை உடச்சி சுத்தம் பண்ண உடனே வந்து ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடச்சி அதை சுத்தம் பண்ணியெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் லேட்டாக மறுநாள் அப்படியெல்லாம் சமைச்சா அதோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி பூண்டு மிளகு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நண்டை பாருங்கள், ஒரு ஒரு நண்டு கடல் நண்டு மாரி இருக்கும். அதுக்கு தான் இதெல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டு நண்டை போய் உடைக்கிறத பார்க்கலாம். நீங்கள் முழு வெங்காயமாக பீஸ் பீஸாக வெட்டி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வெங்காயத்தெல்லாம் ஒதுக்கிடுவீங்க, தக்காளியும் ஒதுக்கிடுவீங்க. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலு பீஸாக உடச்சி பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி எதையுமே வந்து தூக்கி போட மாட்டீங்க. வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து தக்காளி பூண்டு மிளகு எல்லாமே வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வந்து நல்லா ஒரு மூணு பூண்டு எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை வந்து ஒரு அஞ்சு கொத்து எடுத்துக்கிட்டேன். இதையும் வந்து நல்லா நம்ம அரைச்சோம்னா நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். மிளகு சேர்த்துக்கலாம். தெரிவிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருது வர டைம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நண்டெல்லாம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நெல்லோட பால் கருதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு நாட்டு நண்டு இப்போ வந்து நண்டை வந்து சுத்தம் பண்ணிடலாம். ஓடிடுமா என்னன்னு தெரியலையே.
கொட்டுங்க கொட்டுங்க, ஓடாது.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கணுமா?
அப்படியே கொட்டுங்க, அப்படியே கொட்டுங்க. அது வழுக்கும்ல, வழுக்குறதுனால ஓடாதுமா.
ஓடிடுச்சுன்னா பாருங்க, ஓடாதுங்கிறியா?
ஆ ஆ ஓடாது, கொட்டுங்கம்மா. அப்படியே மொத்தமாக கொட்டி விடுங்க.
இதுதான் ஒரு நண்டு பெரிய உடம்பு தவற கடிச்சிருக்கு. நாட்டு நண்டு இங்கே பாருங்க இந்த நண்டை.
அம்மா அப்பா, அம்மா
கடிச்சுக்கணும் மாமா, அங்கே பாருங்க.
நண்டு ஹாய் சொல்லுது.
இந்த மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டு வந்து உடனே சமைக்கணும். மறுநாள் போட்டாலும் சாகாது. ஒன்று ரெண்டு நிறைய கசகசன்னு கிடந்ததுன்னா செத்து போயிடும். ஒரு ஃப்ரீயாக போட்டு வச்சோம்னா சாகாது. இப்படி தான் இருக்கும் நாட்டு நண்டு. ஆனால் உயிரோடு இருக்கும். இது உயிரோட கடை நண்டு பார்த்திங்கன்னா செத்து போயும் சமைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உயிரோட சமைச்சாதான் இது டேஸ்ட்டாக இருக்கும். செத்து போயிட்டுனா தூக்கி எறிய வேண்டியதான், அப்படியே வேஸ்ட். இதுதான் இன்றைக்கி நம்மளுக்கு கிடச்சிருக்கிற நண்டு. இப்போ வந்து சுத்தம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த பெரிய நண்டை சுத்தம் பண்ணிடலாம். ஓடுதுடா. கடல் நண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடு போட மாட்டோம். நாட்டு நண்டில் வந்து கூடு போடலாம். இந்த சைடில் ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே அரும்பு அரும்பாக இருக்கும். அது வந்து தொப்புள் கொடின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அப்புறம் பேக் சைடு வந்து ஒரு பட்டை மாரி இருக்கும். இதை வந்து அப்படியே பிச்சு எடுத்துடணும். வெறும் ஒரு ஒரு நண்டும் கடிச்சிக்கிட்டு கிடக்கு. இது பாருங்க, இதே போல் வந்து கொழுப்பு வந்து மஞ்சள் கலராக இருந்ததுன்னா அந்த கூடு போட்டுக்கலாம். இதே கருப்பாக ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா போடக்கூடாது. இதாக இருக்குது பாருங்க, இதே போல் உள்ளதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். இதே பேர் சைடில் ரெண்டு கால் வச்சுருந்தா தான் இப்படி இழுக்கிறது கரெக்டாக இருக்கும். இதை அப்புறம் உடச்சிட்டு சைடெலாம் உடச்சிட்டு ஆ நாட்டு நண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து சுத்தம் செய்வேன். கடைசியாக எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
ஏன்னா மழை வருது, மேகம்லாம் அப்படி அங்கே பாருங்க, நிலாவே மறைச்சிடுச்சு.
மேகமெல்லாம் கலையுது,
அந்த அளவுக்கு மழை சரியாக வருது போகுது.
அப்படியே மாறுது பாரு. அப்படியே மாசு நிலா மறைஞ்சிட்டு பாரு அப்படியே செய்ய நேரத்துக்குள்ளே.
அங்கே பாருங்க, ம மே நிலா மறைஞ்சிட்டு
ஆமாம்,
சரியான பெரிய கருப்பு மேகம் ஒன்று வருது. கண்டிப்பாக இன்னைக்கு மழை உண்டு. எப்படி வருதுன்னு பாருங்க, மேகம் சரியாக இருட்டி இருக்கு.
நண்டெல்லாம் வந்து இப்போ சுத்தம் பண்ணிட்டேன். சுத்தம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் இந்த இப்படி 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 போட்டு சிலுப்புனோம்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள அந்த கொழுப்பெல்லாம் இருக்கு பாருங்க, எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதோட டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இப்படி தான் நண்டை அப்படி தனித்தனியாக எடுத்து இந்த கூடெல்லாம் வைக்கணும். ஏன்னா இது சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மண் வேறு ஏதாச்சும் இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்படி இப்படி தனியாக போட்டு சிலுப்பாமல் அழகாக எடுக்கணும். காலு கடிச்சதுன்னா அவ்வளோதான், நம்ம வரலே துண்டாக்கி விட்றோம், அந்த அளவுக்கு கடிக்கும் நண்டு. பாருங்க, சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆ இங்கே பாருங்கள், நண்டை சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ போய் நண்டு கிரேவி செஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிட்டு அதிகமாக வெந்தயம் சேர்க்க வேண்டியதில் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி, பூண்டு, மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் வந்து அது கூட வந்து சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். கலர் ஏன் அந்த கலரில் இருக்குன்னா கருவேப்பிலையும் மிளகும் வந்து சேர்த்து அரைச்சதுனால தான் ப்ரௌன் கலராக மாறிடுது. வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன், இதையும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் அது கூட வந்து சேர்த்தா அதனால கலர் சேஞ்ச் ஆயிடுது. கிரேவிக்கு தேவையான அளவு வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்குள்ளே ஒரு அஞ்சு மணிக்குள்ளேயே வந்து வீட்டு வேலை முடிச்சிடணும். தண்ணியிலலாம் கையே வைக்கல, ரொம்ப ஐஸ் கட்டியாக இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே துவைச்சி வச்சிடுறேன். ஒரு ரெண்டு நாள் வந்து ஊருக்கு போயிட்டு வந்து ரெண்டு நாள் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேர்ந்துட்டு அதிகமாக துவைக்கிறேன்னா ஐஸ் கட்டி மாரி ரொம்ப அவஸ்தைப்பட்டு போயிட்டேன். தயவுசெய்து யாரும் வந்து நாளைக்கு துவைச்சிக்கலாம் அப்படின்னு போட்டுறாதீங்க. அலுப்புப்படாமல் வந்து ட்ரெஸ்ஸை துவைச்சி போட்டுருங்க. ஐஸ் கட்டி மாரி இருக்குது, தண்ணி ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு டைம் இருக்குது இல்லை. ஈவினிங் பசங்க வந்தோடனே யூனிஃபார்மெல்லாம் வந்து துவைச்சி போட்டுடுறேன்.
எவ்வளோ நாளும் வெயிலை தாங்கிடுவோம், ஆனால் ம மழை இந்த குளிரெல்லாம் வந்து தாங்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மிளகாய்த்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ இது பாருங்க, அப்படியே எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன் நண்டை வந்து சேர்த்துக்கிறேன். நண்டை வந்து சேர்த்துட்டா நல்லா கலந்து விட்டுடலாம். கருவேப்பிலை பூண்டு இதெல்லாம் வந்து அரைச்சோம், அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் வந்து சேர்த்துக்கலாம். அது கூட காரமே போதுமானது. பச்சை மிளகாவும் வந்து சேர்த்துருக்குறோம், மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து மசாலா அரைச்ச தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போயும் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
குழம்பு வைக்கிறீங்களா?
குழம்பு குழம்பு ரெடி, கிரேவி தான் நல்லா கொதிச்சு ட்ரையாக இருந்தது வரை இதே கெட்டியாக இருக்கும். தண்ணி வந்து போதும். நல்லா கொதி வந்த பிறகு தேங்காய் சேர்த்து இறக்கிடலாம். முக்கியமாக ஒன்று சேர்க்கணும், புளி தண்ணி வந்து ஏதோ ஒன்று குறையுத குறையுதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். புளி தண்ணியை சேர்க்க மறந்துட்டேன். நண்டு கிரேவியோட வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நண்டு கிரேவி வந்து நல்லா ட்ரை ஆகி வந்துட்டு இப்போ வந்து தேங்காய் ஊற்றி இறக்கிடலாம். கெட்டியாக வந்துட்டு தண்ணி நம்ம இந்த அளவுக்கு வச்சுருந்தோம், இப்போ நல்லா ட்ரை ஆகி வந்துட்டு பாருங்க. அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுடலாம். நாட்டு நண்டு கிரேவி வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே வந்து சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொத்தமல்லி தலையை தூவி விட்டு நம்ம டேஸ்ட்டு பார்த்துடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து நம்ம நாட்டு நண்டு கிரேவி வந்து செஞ்சுட்டோம். இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு பார்த்துடலாம்.
சுட சுட ஆவி பறக்க நாட்டு நண்டு கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு. உங்களுக்கும் வந்து நாட்டு நண்டு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அந்த இருமல் சளி இதெல்லாம் வந்து நல்லா கிளியர் ஆகிடும், ரொம்ப நல்லது. நாட்டு நண்டு வந்து ரசமும் வச்சு சாப்பிட்லாம். இதேமாதிரி கிரேவி நண்டு குழம்பு அதே போல் வச்சு சாப்பிடுங்க. இப்போ மழை நேரத்துக்கு ரொம்ப நல்லது. டேஸ்ட்டு பார்த்தாலாம் சுடுது, ஆசை யார் விட்டது. காரம் சாரமாக சூப்பராக டேஸ்ட்டாக வந்து செஞ்சாச்சு. நம்ம கடிக்கிறப்ப அப்படி தான் சவுண்டு வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகு இதெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறதுனால வந்து அந்த காரம் சாரமெல்லாம் வந்து இதோட நல்லா இறங்கியிருக்கு. அதனால் சாப்பிட வந்து நல்லா சுருக்குன்னு இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண் இதே போல் நாட்டு நண்டு கிடச்சதுன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.